ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். vasambu கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கலாம். ஒருவேளை இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் போய் vasambu இருக்கான்னு கேட்டால் கொடுப்பாங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினா கூட போதும். vasambu ஒரு நாலு அஞ்சு பீஸ் கொடுப்பாங்க. அது எதுக்காகன்னா, நம்ம வீட்டில் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் சர்டிஃபிகேட்டு, அதை விட முக்கியமாக நம்ம வீட்டு பத்திரம், நம்ம லேண்டோட பத்திரம், அதெல்லாம் வச்சுருப்போம். அது கொஞ்ச நாள் நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஒரு ஃபைலில் போட்டு வச்சுருப்போம், அல்லது ஒரு பேக்கில் வச்சுருப்போம். அது கொஞ்ச நாள்ல என்ன பண்ணிடும்னா, ஒரு பிளாக் கலர்ல ஒரு பூச்சி ஒன்று போய் அரிக்க ஆரம்பிச்சிடும். அதை நாள் ஆக ஆக அந்த பேப்பர் பழசா போயிடும். பழசானதுக்கப்புறம் ஒரு மாதிரி அந்த பூச்சி அதுலேயே ஃபார்ம் ஆகி என்ன பண்ணும், அரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ என்ன பண்ணோம், அதை அரிச்சிருச்சுன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. வேற புக்ஸு கூட வேற வாங்கிடலாம், பட் பத்திரம் சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்ன பண்ண முடியும்? அதை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால், அந்த பேக்லையோ அந்த ஃபைல்லையோ ஒவ்வொரு பீஸ் வசம்பை உள்ளே போட்டு ஜிப்பை க்ளோஸ் பண்ணிடுங்க. அது எத்தனை நாள் ஆனால் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அல்லது ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் அந்த வசம்பை வந்து மாற்றிருங்க, அடிக்கடி மாற்றிருங்க. அந்த ஸ்மெல்லுக்கு, அந்த வசம்போட ஸ்மெல்லுக்கு எந்த பூச்சி பட்டுமே அண்டாது. ஸோ நம்ம சர்டிஃபிகேட்டு பாதுகாப்பாக இருக்கும், நம்ம பத்திரமும் பாதுகாப்பாக இருக்கும். அதுக்கடுத்து அந்த வசம்பை என்ன பண்ணலாம் கேட்டால், குட்டி குட்டி பீஸாக தண்ணியில் ஊற வச்சு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நம்ம பிள்ளைங்களோட சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களை கையில் கட்டி விடுவோம். அது எதுக்காகன்னு கேட்டால், அந்த பிள்ளை என்ன பண்ணும், டக்குன்னு எதை எடுத்தாலும் வாயில வச்சிரும். ஸோ அது போய் அந்த வசம்பை வந்து அது கடிக்கையில் வாய் வைக்கையில் அது என்ன பண்ணும், அது குடிக்கிற பாலோ மற்ற சாப்பாடு எது சாப்பிட்டாலும் சீக்கிரம் என்ன பண்ணும், அதுக்கு செரிமானம் ஆகும். அதுக்காக தான் அந்த vasambu வந்து குழந்தைங்களோட கையில் கட்டுறது. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.